ஜின் ஏவி விட்டோம்னா எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் கண்டிப்பாக பாதிப்பை கண்டிப்பாக உணரலாம். எல்லாருக்குமே அது தெரிய வரும். அவங்களுக்கு மட்டும் தெரியாது, அது உலகத்துக்கே காட்டும் என்ன பாதிப்பு வருதுன்ட்டு. எங்கள் ஃபீல்டு வந்து இப்போ நான் வெளிப்படையாகவே சொல்கிறேனே, மீடியாவில் இருக்கிற துறையிலே மோசமான துறை இப்போ எங்கள் துறை தான்
உங்கள் மேலே யாராவது ஜின் ஏவி விட்டுருக்காங்களா?
சார். நம்மளே தான் ஜின்னு ஜின்னு மேலே ஜின்னு யாராவது ஏவி விடுவாங்களா?
இப்போ ஜின்னுக்குன்ற ஒரு உருவம்லாம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
எந்த மாதிரி உருவங்கள் அது?
அது எப்படி வேணாலும் குழந்த மாதிரி வரும், பூனையாட்டம் வரும், ஒரு நாய்க்குட்டி, அது வந்து மனிதர்கள் போல கூட எப்படி வேணாலும் காட்சி அளிக்கலாம். அதை கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. மனிதருக்குள்ள எந்த கடவுளும் இருக்கா, எல்லா கடவுளுக்கும் ஒன்று தான். அதே மாதிரி தான் ஜின்னும். எல்லாரும் யார் வேணாலும் வணங்கலாம் சார். இந்த மதத்துக்கு இவங்களுக்குன்றது தான் கிடையாது.
எந்தெந்த மாதிரி கஷ்டங்களை நீங்கள் வந்து இந்த ஜின் மூலியமாக உங்களால் தீர்த்து வைக்க முடியும்?
குடும்ப கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி, ஆண் பெண் vasiyam, எல்லாத்தையும் எதிரி பிரச்சனைகளை தீர்க்கிறது எல்லாமே செய்துக்கலாம் இதில்.
உனக்கு செய்வனை விஷயம் அதனால் இந்த பிரச்சனை ஆகுது அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆட்கள் உங்களை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களா? இந்த செய்வனை எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு.
சார் பின்ன மாந்திரிக துறைன்னாவே அதுதான் சார் எங்களுக்கு வேலையே. எங்களுக்கு அதானே சார், தொழிலே அதானே. வச்சவங்களுக்கு எடுக்கிறது, யார் நமக்கு வைக்க தீராமல் வைக்கிறானோ அவனுக்கு திருப்பி வைக்கிறது.
ஜின்னுன்ற விஷயத்துக்கு வந்து நீங்கள் அந்த பொம்மைன்ற மாதிரி ஒரு சொன்னீங்கல்ல, அது அந்த பொம்மைக்கும் அந்த ஜின்னுக்கும் அந்த ஜின்னு தான் இந்த பொம்மைக்குள்ளே போய் அந்த விஷயங்கள் செய்ய வைக்குதா?
ஆமாம் சார், ஜின்னு பொம்மைக்குள்ளே போய் ஜின்னு போகிறதில்ல, அதை ஜின் பொம்மைன்னு தனியாக நான் வச்சிருக்கிறேன்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் jin parthiban அப்படி தான் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. என்னடா ஜின் பார்த்திபன்றீங்க, ஜின்னா என்ன, அந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல்லாக விளக்குவதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஜின் அப்படின்னா எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட்டாக வேறு ஒரு மீனிங் தான் தெரியும். ஜின்னுன்னா உங்களுடைய பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி ஜின்னுன்னா என்ன?
நிறைய மீடியாக்களுக்கு இப்போ எல்லாருமே என்னால் தெரிய வந்துடுச்சு. இத்தனை ஆண்டு காலமாக நான் எல்லாருக்கிட்டையும் பரப்புறேன். ஜின்னுன்னா இன்றைக்கி எல்லாருமே தெரியும். ஏன்னா என்ன தெரியும் எல்லாருக்குமே ஜின்னு கண்டிப்பாக தெரியும். ஜின்னுன்றது கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. எதையும் செய்யலாம். இப்போ கடவுள் வந்து என்னென்னா, இப்போ நீங்களும் கடவுளை வணங்குவீங்க, நம்மளை எதிர்ப்பும் கடவுளை வணங்குவாங்க, எதிர்பார்ட்டியும் கடவுளை வாங்குவாங்க. அப்போ கடவுள் யாருக்குன்னு என்னென்னு செய்யும்?
நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள்.
அப்போது உங்களை அடிக்கிறவனு தான் கடவுள் வணங்குறான். நேராக அப்போ அவனுக்கு தண்டனை எப்படி கிடைக்காது. ஆனால் ஜின் அப்படி கிடையாது. நீங்கள் பாதிக்கப்பட்டது உங்களுக்கு உண்மைன்னா நான் டக்குன்னு அவங்களுக்கு உடனடியாக நல்ல தீர்ப்பு வழங்கும்.
சார், இப்போ ஜின்னுன்றது ஒருத்தருக்கு வந்து எப்படி பிடிச்சிருக்குன்ற மாதிரி எப்படி சொல்லுவாங்க அவங்களுக்கு?
சார் இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி கிடையாது. அவங்களுக்கு நடக்கிறத வச்சு தான், யாரையும் பிடிக்கலாம் வைக்க முடியாது. அவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுறத பார்த்து தான் தன்னாரவே ஜின்னை வழிபடுற அளவுக்கு மாறிட்டாங்க மக்கள். ஏன்னா இதுலேருந்து நடக்குது, இங்கே நமக்கு நல்லது நடக்குது, நம்ம இதுக்கு போகலான்ற மாதிரி தான் வருவாங்க.
இப்போ ஜின்னுக்குன்ற ஒரு உருவம்லாம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
எந்த மாதிரி உருவங்கள் அது?
அது எப்படி வேணாலும் குழந்த மாதிரி வரும், பூனையாட்டம் வரும், ஒரு நாய்க்குட்டி, அது வந்து மனிதர்கள் போல கூட எப்படி வேணாலும் காட்சி அளிக்கலாம். அதை கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தின்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? அது இந்த க இப்போ ஒரு சில இடத்துல நீங்கள் வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காற்று மாதிரி சுழலும்.
அப்படியே ஒரு ஆள் மாதிரி காற்று மாதிரி என் சின்ன நிற்கும். அந்த மாதிரி பல வடிவுகளில் வரும் ஜின்னு.
இது வந்து அமானிய சக்தி அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா?
சார் எது அமானுஷ சக்தின்றது? அமானுஷம் சக்தின்றதெல்லாம் கிடையாது சார். அமானுஷ சக்தியாக இருந்தாக்கா இதை வச்சு நம்ம நல்லதில் பயனடையவே முடியாது. அமானுஷத்துக்கும் இது அமானுஷத்தை கட்டுப்படுத்துறதே இதுதான். அப்புறம் எப்படி அது அமானுஷ சக்தி ஆகிடும்? அமானுஷத்துக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, ஒரு செய்வின கோளாறு, ஒரு பில்லி சூன்யத்தில் பாதிக்கப்படுறவங்க, ஒரு தொழில் நஷ்டம் ஏற்படுறவங்க எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது ஜின்னு தான். இப்போ இது அமானுஷ்யமாக நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஜின்னுன்றது நல்ல விஷயங்கள் செய்யறதுக்காகவே கொண்டு வரப்பட்ட விஷயமா?
கண் நல்ல விஷயத்துக்குன்னு இல்லை சார். இப்போ நீங்கள் வந்து எல்லாம் சொல்கிறது ஒன்றா நம்ம ஒன்று இதை நல்லது தான் செய்யும்னு நான் சொல்ல எதை காரணம்னு கேட்டுக்குங்க. இப்போ உங்களை ஒருத்தவன் அடிக்கிறான், உங்களுக்கு ஆள் பலம் இல்லை, பண பலம் இல்லை, படபலம் இல்லை, என்ன பண்ணுவீங்க? அவனை ஜின்னை வச்சு அழிக்கவும் செய்யலாம்.
ஓகே.
நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அதுக்கு கரெக்டாக இருக்கணும். நியாயம்னு நியாயம்னு பட்டால் கண்டிப்பாக செய்யும்.
நீங்கள் இப்போ ஜின் பார்த்திபன் போது இப்போ உங்களுடைய வரலாறு எப்படி நீங்கள் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே இறங்குனீங்க?
சார் நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட நிறைய சேனல்களில் இப்போது ஏகப்பட்ட சேனலில் நான் சொல்லிட்டேன் எப்படி உருவானது எல்லாம் மக்களுக்கு எல்லாருக்குமே அது நல்லா தெரியும். நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பாய் கூட இருந்து நான் அதை கற்றுக்கிட்டது. எல்லா சேனல்லையும் அதை நிறைய சொல்லிட்டேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதால அது நான் எனக்கு நான் நானே சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த மீடியாவுக்கு நான் அந்த சின்ன வயசுலேயே அவர் கூட இருந்ததால் அப்படியே ஜின்னை நான் பிடிச்சிக்கிட்டேன்.
Okay sir. Sir இப்போ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜின் அப்படின்றது இது வந்து இஸ்லாமியர்கள் மதத்து சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் பார்க்க முடியுமா, இல்லை எல்லாத்துக்குமே உண்டான ஒரு விஷயமா இது?
சார் அப்படி கிடையாதுங்க. இப்போது கடவுள்ன்றது வந்து பள்ளிவாசலில் போய் உடம்பு சரியில்லாதவங்க போய் இந்துக்கள் போய் இது சரி பண்ணுறது இல்லையா? நிற்கிறாங்களா இல்லையா? மந்திரிக்க அவங்க கொடுக்குற தாயத்தை போடுறாங்களா இல்லையா? மனிதருக்குள்ளே எந்த கடவுளும் இருக்கா, எல்லா கடவுளுக்கும் ஒன்று தான். அதே மாதிரி தான் ஜின்னும். எல்லாரும் யார் வேணாலும் வணங்கலாம் சார். இந்த மதத்துக்கு இவங்களுக்குன்றது தான் கிடையாது. நம்ம நல்லது நினைக்கிறவங்க வணங்கிக்கலாம், நமக்கு தேவைன்றவங்க வணங்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
எந்தெந்த மாதிரி கஷ்டங்களை நீங்கள் வந்து இந்த ஜின் மூலியமாக உங்களால் தீர்த்து வைக்க முடியும்?
குடும்ப கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி, ஆண் பெண் vasiyam, எல்லாத்தையும் எதிரி பிரச்சனைகளை தீர்க்கிறது எல்லாமே செய்துக்கலாம் இதில்.
Okay sir. சரி, இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ நேரடியாக உங்களை வந்து சந்திச்சாதான் அதை நான் உங்களால் காண்டாக்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து நேரடியாக வந்து சந்திக்கிறவங்களும் உண்டு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆன்லைன் மூலிமா இங்கேருந்து சரி பண்ணிட்டு தான் இருக்கோம். இத்தனை வருஷ காலமாக செய்துட்டு தான் இருக்கிறோம். நேரடியாக வர முடியாத பட்சத்தில் அவங்க ஆன்லைன் மூலியமாக நம்ம செய்து
ஓகே சார். சார் ஜின்னில் நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுவீங்க? ஒரு எலாபரேட்டாக கொஞ்சம் விஷயங்கள்.
எல்லா பட்டம்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து தீராத ஒரு நோய் இருக்குது, ஒரு வியாதி இருக்குது, உங்களுக்கு வந்து அதை வந்து சரிப்படுத்தவே முடியல, இப்போ எவ்வளோ டாக்டர்கிட்ட போனால் எங்கே போனாலும் சரிப்படுத்த முடியல அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீரியஸான விஷயம். இதை வந்து நான் சாதாரணமாக கிளியர் பண்ணலாம். ஒரு பச்சை மாவு மாவில் பச்சை மாவில் பொம்மை செய்து அவங்க பேர் அம்மா பேரை வச்சு செய்து அதே மாவில் அவங்களோட பதிலாக இவங்களுக்கு ஒரு உயிர் இறந்த மாதிரி அதை கணக்கு காட்டி அந்த ஏவலுக்கு யாராவது சீவினால பாதிக்கப்பட்டவங்க உடல்நிலை ரொம்ப மோசமாக போகிறவங்கள அந்த பச்சை மாவு மேலே தேவையான பொருள்களை தூவி ரத்த பொடி தெளித்து விட்டு, கோழி சேவல் ரத்தம் ஏதாவது ஒன்று தெளித்து விட்டு இவங்களுக்கு பதிலாக அந்த மாவை வெட்டி போட்டோம்னா இவங்களுக்கு இருக்கிற பீடை அதில் போயிடும். அதே மாவில் ஒருத்தவங்களுக்கு செய்கிறதா இருந்தாலும் அதே மாதிரி செய்து அவங்க பேர் அம்மா பேரை வச்சு அதில் தேவையான குண்டு ஊசிகளை தான் அடிப்போம். அதில் அடிக்கும்போது அதில் உண்டான தேவை அவங்களுக்கு உண்டான பாதிப்பை நம்ம ஏற்படுத்தலாம்.
ரெண்டு விதமும் அதில் நல்லதும் செய்துக்கலாம், கெட்டதும் செய்துக்கலாம். நம்ம பயன்படுத்துறது தான்.
ஓகே, நீங்கள் எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு?
சார் நமக்கு என்ன பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் பாதிக்கப்பட்டு வரீங்கன்னா, இப்போ என்னால் ஒருத்தன் வாழவே விட மாட்டான்னா கண்டிப்பாக அவனுக்கு நம்ம செய்யலாம். தேவையில்லாத யாரும் வரப்போகிறது கிடையாது. இப்போ சும்மாவே ஒருத்தன் பணம் எடுத்து வந்து கொடுத்துட்டு அவனுக்கு செய் இவனுக்கு செய் ரோட்டில் போகிறவனுக்கு செய் நான் வரப்போகிறாங்க. அவங்களால ரொம்ப பாதிச்சு திரும்ப திரும்ப அவங்க செய்கிறத தாங்க முடியாதவங்க தான் நம்ம கிட்ட வருவாங்க. அதனால் நமக்கும் தெரியும் யாருக்கு செய்யணும், எப்படி செய்யணும் என்னன்றது. அதன்படி தான் நம்ம செய்யணும்.
இப்போ உடல் ரீதியாக இல்லாமல் மன ரீதியான விஷயங்களுக்குமே உங்களால்
கண்டிப்பாக சார், உடல் ரீதி மன ரீதியாக பாதிக்கப்படுறவங்க தான் உடல் ரீதி அளவுக்கு பாதிக்கப்படுறோம். அப்போது நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நல்லா சாப்பிடுவீங்க. இதே நீங்களே ஒரு சந்தோஷம் இல்லைன்னா ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டீங்க. அந்த மனசுல இருந்து பாதிப்பு தான் முதல் ஸ்டார்டிங்கே மனசுல தான் ஆரம்பிக்கிறது. அப்புறம் தான் ஒன்று ஒரு இப்போ நாளைக்கு ஒருத்தன் கடங்காரன் வரான்னா இன்றைக்கே பயம் பீதி அடைஞ்சிருது. ஏதோ நாளைக்கு ஒரு இது நடக்க போகுதுன்னா இன்றைக்கே ஒரு அதிர்ச்சி அடைஞ்சால் தான் சாப்பாடு இறங்காது, உடல்நலம் பாதிக்கும், எல்லாமே பாதிச்சிடும். லைஃபு, கணவன் மனைவி உறவு, பழகுறவங்க நல்லா பழகுறவங்க எல்லாருமே எல்லாத்தையும் எரு எரிச்சலாக பேச தோணும். அப்படி வர்றது தான் ஒன்று ஒன்றும்.
சரி, இப்போ நீங்கள் உங்களுடைய பிரான்ச்சஸ்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குது? Senji யில் மட்டும்தான் வச்சுருக்கீங்களா?
சார் வெளிநாடெல்லாம் போவேன். இப்போ உள்நாட்டில் வந்து நம்ம ஊரில் மட்டும்தான் நான் செய்யறது. ஏன்னா வரவங்க இங்கே இங்கேயே பார்க்க முடியாது, தினம் வர கிளைண்ட்டுங்களை இங்கேயே பார்க்க முடியல, வெளியெல்லாம் நம்ம போய் செய்ய முடியாது. மோஸ்ட்லி எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வெளிநாட்டுக்கு போய் வரும்.
ஏன் உங்களால் பிரான்ச்சஸை எக்ஸ்ட்ரா எக்ஸெப்ட் பண்ண?
இது ஆளை போட்டு செய்கிற விஷயம் கிடையாது சார். இது ஒரு பத்து பேர் இருபது பேர் பண்ணி தான் ஆகணும்.
நீங்கள் ஒருத்தரே இருந்துட்டு எல்லா பக்கமும் போயிட்டு வரலாம்.
இப்போ நான் ஒருத்தவரே செய்து தான் ஆகணும். ஏன்னா சின்ன ஒரு விஷயம் கூட நம்ம ஒரு ஆளை வச்சு நியமிச்சா நம்ம க சம்பளம் கொடுத்து இதை செய்கிற விஷயம் கிடையாது. சின்ன விஷயத்துக்காகட்டும் பெரிய விஷயத்துக்காகட்டும், பாலிடிக்ஸ் அரசியலிருந்து வர்றவங்களாகட்டும், சின்ன காய்கறி கடையிலேருந்து எல்லாருக்குமே பெரிய பெரிய தொழிலதிபர் வரைக்கும் நானே தான் பார்த்தாகணும்.
ஓகே சார், நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டே அப்படின்னீங்க. நீங்கள் என்ன நாலு பேருக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லா பக்கம் போக எல்லா பக்கமும் போகல.
கண்டிப்பாக சார், நான் வர்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்போ யாரும் இந்த நோக்கத்தோடு வர்றது கிடையாது. இப்போது நாங்கள்லாம் அடிப்ப வா கற்றுக்கிட்டுக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு சொல் பேச்சை கேட்டு கம்முன்னு நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோம். இப்போ யாரும் அப்படி கிடையாது. யாரும் எல்லாமே வந்தோமா, இன்றைக்கி வந்தோமா, நாளைக்கு சம்பாதிக்கலாமா, நாளைக்கு நம்ம மூட்டை கட்டலாமா, இதுதான் மக்களோட பிரச்சனை என்னன்னு. இப்போ நான் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் உட்காந்து வரவங்க கிட்ட முதல்ல பிரச்சனை என்னன்னு பார்த்து அவங்க வேதனையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் நம்ம எல்லாமே இருக்கிறோம். இவன் கற்றுக்க வரவனே நம்ம கிட்ட வந்து பேசும்போதே, சார் நான் எனக்கு எத்தனை நாளில் கற்று தருவீங்க, எப்போ நான் செ நான் ரெடி ஆகுவேன் அப்படின்னா அதெல்லாம் சரி சாத்தியப்படாது. ஜின் கிட்ட வந்து அது நடக்கவே நடக்காது. அதுக்குன்னு உண்மையாக இருந்தால் நீ ஒரே வாரத்தில் கூட ஒரே மாசத்துல கூட கற்றுக்கலாம். நம்ம கற்றுக்கணுன்றது வெறியோடு வரவங்களுக்கு தான் யார் இப்போது எந்த மாந்திரிகம்ன்றது இல்லை சார், ஜின் manthrigam எந்த ஒரு துறையாகட்டும் கற்றுக்கணுன்ற வெறி ஆர்வம் உள்ளவன் மட்டும்தான் அதை கற்றுக்கிட்டு செய்ய முடியும். சும்மா போ நினச்சிட்டு வந்தோமா இதில் சம்பாதிக்கணும்னு வரவங்களாம் கண்டிப்பாக நிலைக்க முடியாது, நிற்க முடியாது.
உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கற்றுக்கிட்டாங்களா யாராவது?
சார் வந்திருக்கிறாங்க ஒரு ரெண்டு பேருக்கு இப்போ இல்லை, இதை வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்ன வந்து போனாங்க. அவங்க செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிறாங்க.
நல்லபடியாக இருக்காங்க. அவங்க எந்தெந்த ஊரில் இருக்காங்க?
ஒருத்தவங்க வந்து கிருஷ்ணகிரி, இன்னொருத்தவங்க வந்து நம்ம பெங்களூர்லேருந்து வந்து கற்றுக்கிட்டு போயாங்க சார்.
இதில் வந்து பெண்களுமே கற்றுக்கலாமா? அதை நடைமுறைப்படுத்த முடியுமா அவங்களால?
கண்டிப்பாக ஆண் பெண் எல்லாருக்குமே தானே இது ஜின்னுன்றது. கடவுள் நிகரான ஒரு சக்தி என்னும் போது ஆணும் கற்றுக்கலாம், பெண்ணும் கற்றுக்கலாம். ஆர்வம் உள்ளவங்க, அது நான் அந்த பேரை சொல்லக்கூடாது, இரு கற்றுக்கிறாங்க. ஒரு லேடி கூட ஒருத்தவங்க, நம்ம பொதுவாக ஊர் பேரை சொல்கிறேன், சேலத்தில். அந்த மாதிரி வந்து அவங்க ஊர் இடம் ஊரெல்லாம் சொல்லலை, மோஸ்ட்லி இப்படி சேலம்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி வந்து லேடிஸும் கற்றுக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ ஒருத்தர் மேலே நம்ம ஜின் ஏவி விடுறதுனால ஓகேங்களா, அவங்களுக்கு உண்டான பாதிப்புகள் கன்ஃபார்மாக அடைஞ்சிருமா அந்த ஐயா ஜின்ன்றது?
எதில் அடையுதோ இல்லையோ பாதிப்பு கண்டிப்பாக ஜின் விட்டோம்னா எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் கண்டிப்பாக பாதிப்பை கண்டிப்பாக உணரலாம். எல்லாருக்குமே அது தெரிய வரும். அவங்களுக்கு மட்டும் தெரியாது, அது உலகத்துக்கே காட்டும் என்ன பாதிப்பு வருதுன்ட்டு.
இப்போ நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினைக்க முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஜின்னை வச்சு உங்களால் Senji Senji முடிக்க முடியுமா உங்களால்?
முடிக்கலைன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு உங்களையே கேட்குறேன், ஒரு மீடியாவில் இருக்கிறீங்க, விடுவாங்களா? எத்தனை வருஷமாக நான் நிற்க முடியுமா? புரியுதுங்களா? ஒரு ஆள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் பார்ப்பாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அதை இருக்கிறேன், இன்னைக்கு நீடிக்க முடியுமா? நம்ம செய்ய முடியாட்டி.
ஓகே சார், அப்போ இப்போ இப்போ நீங்கள் வந்து இப்போ முப்பது வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறீங்க. அப்போ இந்த முப்பது வருஷத்தில் வித்தியாசமான ஜின் விஷயங்கள் என்னென்ன பார்த்துருக்கீங்க நீங்கள்?
சார் ஏகப்பட்டதை பார்த்துருக்கிறேன் ஜின் விஷயத்தில், இதுதான் கிடையாது.
உங்களை அதை பாதிப்படைக்க செஞ்சது இல்லையா?
கண்டிப்பாக நிறைய வரும் சார், எல்லாமே சமாளித்து தான் சார் செய்யணும் சார். அதை தான் செய்யணும், அதுதான் வேலை. இப்போ நீங்கள் ஒரு கட்டட வேலைக்கு போகிறீங்கன்னா பத்து மாடி ஏறி நிற்கிறீங்கன்னா அதில் ரிஸ்க் இல்லாமையா செய்கிறீங்க. ஒரு டிரைவர் வேலை செய்கிறீங்கன்னா, வண்டி ஓட்டுறீங்கன்னா ஒரு ரிஸ்க் இல்லாமையா டிரைவர் வேலை? எந்த துறையிலையுமே ரிஸ்க் இல்லாமல் கிடையாது. ஏன் வேலைன்றது கிடையாது. எல்லாமே தாங்கி கொண்டு எல்லாமே செஞ்சால் தான் எங்களுக்கும் ஒரு பத்து ரூபா. புரியுதுங்களா? இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பிரச்சனைக்குன்னு வராங்கன்னா நம்ம எடுத்ததுடனே அதை இதை சொன்னால் எல்லாமே தலையாட்டிக்கிட்டு எல்லாமே கேட்கறது கிடையாது. அவங்களுக்கு பிரச்சனை தீரணும், அப்போ தான் நம்ம நிம்மதியாக தூங்க முடியும். இப்போ எங்கள் ஃபீல்டு வந்து இப்போ நான் வெளிப்படையாகவே சொல்கிறேனே மீடியாவில், மோசமான துறையில் இருக்கிற துறையிலே மோசமான துறை இப்போ எங்கள் துறை தான். ஏன்னா ஒரு டாக்டர் கிட்ட போகிறாங்கன்னா இன்றைக்கி சரியாகலையே வேறு டாக்டர் கிட்ட மாற்றிக்குவாங்க, இப்படி ஒரு வேறு லாயர்னா வேறு லாயர், எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம் இன்றைக்கி போகிற காலகட்டத்தில். இது மிஷின் கிடையாது சார், வண்டி கிடையாது, வாகனம் கிடையாது, சீர் பண்ணுறது போகிறது வர்றதுன்ட்டு. எங்கள் கிட்ட வந்து அப்படி கிடையாது. சரிப்படுத்தணும்னா படுத்தி தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க நம்மளை தூங்க விட மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல நிலை நிம்மதியாகவும் இருக்க முடியாது. நம்மளுக்கு ஃபோன் மேலே ஃபோன் அடித்து கேள்வி கேட்பாங்க. எல்லாம் வந்து அந்த ஃபீல்டில் அந்த துறையில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும்
உங்கள் மேலே யாராவது ஜின் ஏவி விட்டுருக்காங்களா?
சார். நம்மளே தான் ஜின்னு, ஜின்னு மேலே ஜின்னு யாராவது ஏவி விடுவாங்களா?
அது எப்படி சார் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, முப்பது வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க வேறு யாராவது அப்ரோச் பண்ணி ஏற்றி விட்டுருக்கலாம்ல?
கிட்ட விட முடியாது சார். யாருமே மோஸ்ட்லி வந்து அதை வச்சிருக்கிறவங்களே வந்து அதை அதுவும் ஜின்னு தானே. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது எப்படி எங்களுக்கே துரோகம் பண்ணோம்? அது வராது
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வந்து இந்த செய்வினை வச்சிட்டாங்கன்னு ஒரு விஷயம் வந்திருக்குல்ல சார், செய்வினை, அதாவது உனக்கு செய்வினை வச்சாங்க அதனால இந்த பிரச்சனை ஆகுது அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஆட்கள் உங்களை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களா, இந்த செய்வினை எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு?
சார். பின்ன மாந்திரிக துறைன்னாவே அதுதான் சார் எங்களுக்கு வேலையே. எங்களுக்கு அதானே சார், தொழிலே அதானே. வச்சவங்களுக்கு எடுக்கிறது, யார் நமக்கு வைக்க தீராமல் வைக்கிறானோ அவனுக்கு திருப்பி வைக்கிறது.
இதுதானே தொழிலே. தொழிலில் வந்து இது மட்டும் இல்லை, தொழில் ஓடலை, எங்களுக்கு வந்து யாரோ வச்சுட்டாங்க, கணவன் மனைவி பிரிச்சுட்டாங்க, இல்லை என் கூட பழகினா ரொம்ப நாளாக அவன் என்னை இப்படி கெடுத்துட்டான், எனக்கு இந்த மாதிரி செய்வனை வச்சுட்டான்றது தானே தொழிலே எங்களுக்கு. அதானே சரிங்களா?
ஓகே சார், உங்க இந்த இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து மீடியாக்கள் மூலிமா நிறையா சொல்லலாமே.
சொல்லிட்டு தானே சார் இருக்கிறேன். இன்னைக்கு என்ன தெரியாத மீடியா கிடையாது, எல்லாருக்கும் தானே
நீங்கள் தெரிஞ்சிருக்கிற விஷயம் இல்லை, உங்களோட சம்மந்தமான அந்த ஜின் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக நிறைய சொல்லியிருக்கிறேன் சார். நான் நிறைய காட்டியிருக்கிறேன் மீடியாவில், நிறைய நைட்டு பகலெல்லாம் நான் பூஜை செய்கிற இடத்துலலாம் காட்டியிருக்கிறேனே. மீடியாவில் நிறைய சம்பந்தங்கள் பூரா நிறைய மீடியாவில் வந்திருக்கு
பட் இருந்தாலுமே இன்னும் இன்னும் ரீச் ஆகாத காரணம் என்னவா பார்க்குறீங்க?
சார். ரீச் ஆகலைன்றது இல்லை சார், என் இடத்துல வரவங்களுக்கு தான். இப்போது உங்கள் இடத்துல வந்து நின்னா தான் உங்களுக்கு என்ன நடக்குது என்ன வேலைன்னு தெரியும். அந்த மாதிரி என் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து ரீச் ஆகாமலாம் நாங்கள் இந்த அளவுக்கு போக முடியாது. புரியுதுங்களா? இப்போ எங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு தானே போயிட்டு இருக்குது. புரியுதுங்களா? எங்களால் வர வேலையே இப்போ முடியல, அடுத்த மாதம்
அப்போ தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் பர்சனாக நீங்கள் தான் இருக்கீங்களா ஜின்ல?
அதுக்கு நான் நம்ம சொல்லலை சார், அப்படி மக்களாக பார்த்து சொல்கிறது அப்படி தான். நீங்கள் நம்பர் நான் ஒருத்தவர் தான், மக்களாக சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, எல்லாரும் தெரிஞ்ச முகமாக நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்க, அதான் கேட்குறோம் நாங்கள்.
நீங்கள் நம்பர் ஒன்னில் இருக்கிறது மக்களாக சொல்கிறது தான்.
ம், அதுக்கு காரணம்?
நம்மளுடைய உழைப்பு தான் சார். எந்த துறையிலுமே உழைச்சிங்கன்னா உண்மையாக நேர்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக அதில் முன்னுக்கு போகும்
அடுத்ததாக இப்போ நம்ம வந்து ஜின் சம்மந்தமாக ஃபுல்லாக பார்த்துட்டோம் நம்ம. இது வந்து ஹிந்துக்கள் வந்து அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்கள்ல, அது பேய் அந்த மாதிரி விஷயங்கள். பேய் பிடிச்சிட்டாலுமே அதை நீங்கள் வந்து வெளியே கொண்டு வர முடியுமா?
சார். இந்துக்கள் muslim christian கிடையாது சார். அவங்கெல்லாம் வந்து மனிதர்கள் முதல்ல. புரியுதுங்களா? அவனுக்கு அடிப்பட்டாதான் ரத்தம் வரும், முஸ்லீமுக்கு அடிப்பட்ட ரத்தம் வரும், கிறிஸ்டினுக்கு அடிப்பட்ட ரத்தம் வரும்ன்றலாம் கிடையாது. hindu muslim christian கிடையாது. யாருக்கு பாதிப்பு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நிவாரணம் பண்ணி கொடுக்கணும்
அதான் பேய் பேய் பிடிச்சிருச்சு, ஆவி
கண்டிப்பாக சார். இப்போது தர்காவில் போய் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் பாதி பேர் வந்து அங்கே அவங்க இருக்கிறாங்க. முஸ்லீம்களை விட தர்கா இந்துக்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. muslim என்ன தர்கா வந்து எதை சேர்ந்தது சொல்லுங்க? இதே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ச சர்ச்சில் நிறைய இந்துக்கள் போய் நிறைய மா போய் போகிறாங்க வராங்க. மதமெல்லாம் யாரும் இங்கே பார்க்கறது இல்லை சார், யாரோ ஒரு சிலர் தான்.
பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறனால பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறனால அந்த மேபி வரதா இருக்கலாம்ல சார்.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். சரிங்களா? இன்னைக்கு வேளாங்கண்ணிக்கு போய் பாருங்க, இந்துக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, muslim இருக்கிறாங்களா இல்லையா?
இந்துக்கள் தான் அதிகமாக.
இது என்ன சர்ச்சுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு யாரும் நிற்கிறது இல்லையே. இங்கே யாரும் போக மாட்டோம்ல. வெறும் எல்லா இந்துக்களும் போய் ஒன்றா போய் பள்ளிவாசலில் போய் மந்திரிக்கிறதுக்காக குழந்தைங்களை நாலு அஞ்சு மணிக்கு காலையிலே தொழுகைக்கே போய் நிற்கிறாங்க வெடிகாத்துல. எல்லா இடத்துலையும் ஒத்துமையாக தான் சார் இருக்கிறாங்க. யாரும் பிரிவினைன்றது எதுவும் கிடையாது.
ஓகே சார், இப்போ இந்த ஜின்னுன்ற விஷயத்துக்கு வந்து நீங்கள் அந்த பொம்மைன்ற மாதிரி ஒரு சொன்னீங்கல்ல, அது அந்த பொம்மைக்கும் அந்த ஜின்னுக்கும் அந்த ஜின்னு தான் இந்த பொம்மைக்குள்ளே போய் அந்த விஷயங்கள் செய்ய வைக்குதா?
ஆமாம் சார், ஜின்னு பொம்மைக்குள்ளே போய் ஜின்னு போகிறதில்ல, அதை ஜின் பொம்மைன்னு தனியாக நான் வச்சிருக்கிறேன்.
ஜின் பொம்மைன்னு தனியாக இருக்குது, அது எதால் ஆக்கப்பட்டிருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் அது?
ஆமாம், தனியாக இருக்குது. அது வந்து ஜின்னு வந்து உருவேற்றுறது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு சக்தி, அந்த ஆத்மாவை சக்தியிலே அதை உருவ பிடிக்கணும். அந்த சூட்லேயே செய்வோம் நாங்கள்.
ஸோ அதுக்கு மந்திரங்கள் ஏதாவது?
ஆமாம், மந்திரங்கள் சொல்லி அந்த சூட்லேயே உருவாக்குறது அந்த ஜின் பொம்மை. அது வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே நான் கையிலே கொடுப்பேன். ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கையிலே கொடுத்து விடுவேன். இந்த பொம்மையை செய்து இப்போ எப்படின்னாக்கா உங்களுக்கு மேலே உள்ளது, அப்போ அவங்க ஒரு ஏவலை கெட்டதை ஏவி விடுறாங்க இல்லையா, அந்த ஏவலுக்கு வந்து உங்களை அழிக்கணும்னு வருதுன்னு வைங்க. அப்போ நீங்கள் அழிச்சாதான் அது போகும். அப்படி போகும்னும் போது உங்கள் பேருக்கு ஒரு பொம்மை செய்து உங்கள் பேரில் உரு போட்டு அது எதிர்க்கே நான் அழிக்கணும். அந்த பொம்மையை வெட்டி போட்டால் தான் அதுக்கு இவர் இறந்துட்டாருன்ட்டு அது நவுந்துரும். அப்போ தான் இவங்க ஃப்ரீயாக இருக்க முடியும்.
சரிங்களா? அதுதான் பொம்மை செய்கிறது.
இப்போ அந்த பொம்மை செய்கிறது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான விலையா இல்லை?
விலை என்றதெல்லாம் கிடையாது சார். முதல்ல பிரச்சனை தான் முக்கியம்.
அதான் சார், அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் விஷயங்களா?
பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செய்யறது.
ம்.
பிரச்சனை என்னன்னு இப்போ உங்களுக்கே கை கால் உடம்பு சரியில்லைன்னு வருவாங்க, உடம்புல சரியில்லைன்னு வருவாங்க, ஒரு சிலருக்கு பேச்சு மூச்சே இல்லாமல் வருவாங்க. எவ்வளோ வேலைகளில் போய் பார்த்தீங்கன்னாவே நிறைய உண்டு. இப்போ அடுத்தவங்க எதிரி வந்து விட வாழவே விட மாட்டேன்றான், நிறைய பிரச்சனைகள் உண்டு. இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா இருப்போங்க. மற்ற விஷயங்களும் இதில் அடங்கும் சார். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துட்டு ஒருத்தர் ஒருத்தையை பார்த்தோன்னே விட்டுட்டு ஒரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஒரு பெண் ஆணுக்கு துரோகம் பண்ணிட்டு போவாங்க, அவங்கள சேர்த்து வைக்க சொல்லி வருவாங்க. பல விஷயங்கள் உண்டு.
குழந்தைகள் உருவாகாமல் இருக்கிறதுக்கான விஷயங்களுக்கு வந்திருக்காங்களா?
கண்டிப்பாக சார். குழந்தை இல்லைன்னு ஆந்திராவிலேருந்து வருவாங்க, நமக்கு கர்நாடகா, மோஸ்ட்லி மலேசியா, சிங்கப்பூர், ரெகுலர் எல்லா நாட்டிலும் இருந்து எங்கெங்க சார் எல்லா நாடுன்றதை விட எல்லாருமே மனிதர்கள்.
ஓ, எல்லா நாட்டிலேருந்தும் வராங்க
எங்கெங்க பிரச்சனை இருக்குதோ கண்டிப்பாக எல்லாருமே வருவாங்க.
சார். அதே மாதிரி இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்தெல்லாம் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்கீங்க ஓகேங்களா? ஒரு நாள் அவங்க வர முடியாத சுச்சுவேஷன் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ண முடியும்?
தொலைபேசி மூலியமாகவே தொடர்பு கொள்ளுவாங்க, ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. இப்போ தான் வாட்ஸ்அப் ஆகிப்போச்சு, வீடியோ காலில் பேசுவாங்க. தேவையானதை நமக்கு மெட்டீரியல் எல்லாம் வாட்ஸ்அப்லேயே அவங்க அனுப்புவாங்க.
அப்புறம் ஜின் பொம்மை எப்படி சார் அனுப்புவீங்க நீங்கள்?
அதை நான் ஜின்னு சார், அதை அனுப்ப தேவையே கிடையாது அவங்களுக்கு.
அது அங்கேயே இருந்து நீங்கள் மந்திரம் சொல்லி அதை இது பண்ணி வச்சிங்கன்னா முடிஞ்சுது.
வரவங்க நீ இங்கிருந்து மந்திரம் சொன்னாவே செய்துக்கலாம். ஆமாம் சார். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாக்டர் தான் வந்து அவங்கள உட்கார வச்சு செக் பண்ணி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதா மாத்திரை கொடுக்குறதா பார்க்கலாம். மாந்திரிகத்துக்கு யாருமே தேவையில்லையே. உங்களை அழிக்கிறதுக்கு ஒருத்தவனை எதிர்ப்பாளியை நம்ம அழிக்கிற நம்ம இங்கே உட்காந்த இடத்துல அழிக்கிற நம்ம காப்பாற்ற முடியாது. இப்போ ஒருத்தவன் பேரை வச்சு அவன் துணியை வச்சு இங்கே அழிக்கிறோம், அப்படியே அவனை நம்ம காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி தான் எது செய்தாலும் நம்ம தான், நான் தான் செய்கிறது. அதனால வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, துபாய் எல்லா கண்ட்ரியில இருந்தும், உலக நாடுகள் எல்லாமே இருந்து, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் எல்லா கண்ட்ரியிலேருந்து எனக்கு ஃபோன் மூலியமாகவே நிவாரணம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கிறாங்க.
ஓகே சார். இப்போ வந்து இப்போ நம்ம இந்த இந்த அமானுஷ சக்திகளாகட்டும் மாந்திரிகமாகட்டும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பொய்ன்னு சொல்கிறவங்க, இப்போ கடவுளே இல்லைன்னு சில குரூப்ஸ் இருப்பாங்கல்ல சார், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களும் இவங்க வந்து பொய் சொல்லி பண்ணுறாங்களே அப்படின்றது நீங்கள் என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
சார் நமக்கு அதுக்கு அவங்களும் நமக்கு பேச்சுவார்த்தை கிடையாது. என்னன்னு கேளுங்க, கடவுள் இல்லைன்றாங்க சரியா? யாருமே ஒரு கஷ்டத்தை உணர்ந்தவங்க தான் அதை உணர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நோய், ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நோய் இருக்குது, சிகரெட் பிடிக்காதடான்னா இப்போ கேன்சர் இருக்குதுன்னா கேன்சர் இருக்குதா இல்லையா? அது அட அதை ஏன் அதை கண்டுக்கிறாங்களா? அவங்க சிகரெட் பிடிக்கிறானா இல்லையா? ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா செத்துருவோம், அதுக்காக பயப்படுறாங்களா சார்? எதுவுமே இல்லைன்றவங்களும் உண்டு. தாய் தப்ப பெத்து வளர்த்த தாய் தகப்பனே விட்டு கடாச்சிட்டு போகிறாங்க இந்த உலகத்தில். தாய் தகப்பன் இல்லையா? கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம் அவங்க தான். அப்போ அவங்களே உதாசனப்படுத்துறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நமக்கு அவங்க கதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலை இல்லை சார். நம்மளை நம்பி வர்றவங்க காப்பாற்றுங்கணும். பாதிப்பு இருக்கிறவனுக்கு தெரியுது. இப்போ நீங்களே வந்து உனக்கு செய்வினை இல்லைன்னு சொன்னாலும் அவன் எடுத்துக்க மாட்டான். நான் அவங்கள பயப்படுவாங்களேன்ட்டு இப்போ நீங்கள் வர இப்போ இருக்கிற மக்கள்லாம் வந்து சார் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. மூட நம்பிக்கை முட்டாள்தனம்லாம் ரொம்ப காலம் அதெல்லாம் போய் போச்சு, இப்போல்லாம் கிடையாது. ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க, அவங்க பயப்படக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். அம்மா உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை, ஏம்மா நீங்கள் பயப்படுறீங்க, தேவையில்லை, நல்லாயிடுன்னு சொல்லும்போது அவங்க எனக்கு சொல்லுவாங்க, என்னங்க ஐயா நாங்கள் உங்ககிட்ட வந்து எனக்கு இவ்வளோ நாள் இப்படி இல்லை, இப்படி நடக்குது, ஒரு ஒரு அர்த்தத்தையும் அவங்களே சொல்லுவாங்க. எங்களுக்கு தூக்கத்தில் படுக்கும்போது தூக்கி போடுது, ஏன்னா நாங்களாம் சொல்கிறோம் அவங்களுக்கு.
புரியுதுங்களா? எங்களுக்கு குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி கஷ்டம் கிடையாது, எங்கள் தொழில் நல்லா போச்சு, நஷ்டம் வருது, பிள்ளைங்க எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்குது, ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு கூட தகாத உறவு வச்சுக்கிட்டு ஓடிட்டான், எங்களுக்கு எல்லாமே செய்ததால தான் அவளை கூட்டிட்டு போயிட்டான், எல்லாமே அவங்களா சொல்கிறது தான் சார். ஒன்றும் வந்து அப்படின்னா ஒரு ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அந்த பத்து பேரில் அவங்க ஒருத்தவங்க சொல்லலாம், இன்னொருத்தவங்க சொல்லலாம், பத்து பேருமே சொல்கிறாங்கன்னா அப்போ இது என்ன செய்வேன்? அவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் தாக்கம் இல்லாமல் எங்கள் கிட்ட வராங்க. என்ன வரவங்க பூரா என்ன முட்டாள்களா? சரிங்களா? சொல்கிறவங்க தான் சார் முட்டாளுங்க. புரியுதா? ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் அது முத்தி போச்சுன்னா, இப்போ சொல்கிறவங்கலாம் வந்து இது manthrigam இல்லை அது இல்லைன்றவங்களாம் முத்தி போய் உயிர் போகிற நேரத்தில் அவங்களாம் வரப்போகிறான். அனுபவிக்க போகிறது பாதிக்கப்படுறவன் மட்டும்தான். புரியுதுங்களா? இப்போ ஒரு பேய் பிடிச்சின்னு இருக்குது, சாதாரணமாக ஒரு பேய் பிடிக்குது, நேராக என்ன பண்ணுறோம், அவனை நம்ம ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து அமுக்குனாலும் அமுக்க முடியல. ஒரு ஆளை ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தாவே அமுக்கி தூக்கி போடலாம், பத்து பேர் சேர்ந்து அமுக்க முடியல. அந்த பலம் அவனுக்கு எங்கேருந்து வருது? பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அந்த கஷ்டம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை உணர முடியும். ஏன்னா அந்த தொழிலிருந்து நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு தான் அது தெரியும். சரிங்களா
சார்? அதே மாதிரி இப்போ ஜின்னுக்கு வந்து அழிவுன்ற ஒரு விஷயமே கிடையாதா?
சார்? எப்படி சார் அது அழிவு வரும்? ஜின்னே உலகத்தை படைக்கிறது, ஆக்கிறது, அழிக்கிறது ஜின்னு கடவுள்.
அது எப்போ உருவாச்சு, எந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பித்த காலங்கள்?
ஆரம்பத்தில் அது இறைவனால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ அது இறைவனுக்கே மீறின சக்தியாக இருக்குது ஜின்னு.
இறைவனை சக்தி. ம்.
சரிங்களா? அதுதான் சொல்றது, ஜின்னுக்கு வந்து அழிவுன்றதே கிடையாது.
அப்போ சினிமா நடிகர்கள் சம்மந்தமான ஆட்களும் வந்து உங்களை மீட் பண்ணியிருக்காங்களா, கேட்டிருக்காங்களா? எந்த மாதிரி ஹெல்ப்லாம் கேட்டிருக்காங்க?
தெரியாதான் பட வாய்ப்புகள் வந்துட்டு இருந்தது, இப்போ வரலை. அவங்களும் மனிதர்கள் மனிதர்கள் தானே, குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது, அது வருது, இது வருது அப்படின்ட்டு நிறைய வருவாங்க.
குடும்ப பிரச்சனைகள் மட்டும்தான் வராங்க. இந்த படம் நல்லா ஓடணும்,
குடும்ப பிரச்சனைகள், பட வாய்ப்புகள், அதான் சொல்லிட்டேனே ஃபர்ஸ்டே, பட வாய்ப்புகள், படத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வருது, ஓடணும், எங்களுக்கு வந்து பட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ட்டு நடிகர் நிறைய வருவாங்க.
நல்லா ஓடணும், jin நாடி வராங்க அப்படின்னா எந்த காலகட்டத்துக்குள்ளே உங்களால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி?
சார் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு நாள் அல்லது அதிகபட்சம் மூணு நாளுக்குள்ளே தீர்த்து வைக்க முடியும்.
ஓகே, மூணே மூணு நாள் எல்லாமே அதுக்கும் பிரச்சனை வித்தியாச வித்தியாசமான பிரச்சனை இருக்கும்போது அதுவுமே மூணு நாட்கள்.
கண்டிப்பாக முடிச்சு தரணும். எந்த பிரச்சனையை மனிதர்களுக்குள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம தீர்த்து வைக்கணும்.
ஓ, அந்த உடம்புல ரீதியான வியாதிகள் இருந்தாலுமே மூணு நாளில் தீர்த்து வச்சிட முடியும்
கண்டிப்பாக கண்டிப்பாக வரணும், வந்தால் தீர்த்து வைக்கணும்.
சார். அதே மாதிரி என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக உங்களை நாடி வந்திருக்காங்க இத்தனை இந்த முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில்? என்னென்ன மாதிரி விஷயங்கள் முக்கியமாக உடம்பு ரீதியாவா, இல்லை மன ரீதியாவா, இல்லைனா வந்து சொந்தக்காரங்க பிரச்சனையா, இல்லை டைவர்ஸ் அந்த மாதிரி பிரச்சனை?
சார் இன்றைக்கி இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் நல்லா இருந்தாவே பிடிக்காது இன்னொருத்தனுக்கு, அது பெரிய பிரச்சனையே இந்த நாட்டில், உலகத்தில்.
ம், அதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும்.
இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நல்லா இருக்கிறியா உடனே உன்னை அழிக்கிறதுக்கு உண்டான கூட இருந்தே குழிப்பறிக்கிறதுக்கு உண்டான காலங்கள் நிறையா இருக்குது. அதுக்கு தேவையில்லாதெல்லாம் செய்து ஒரு குடும்பமே இப்போ சமீபத்தில் நடந்தது தான், நேற்று கூட பார்த்தேன். ஒரு குடும்பத்தில் குழந்தை குட்டி எல்லாருமே நல்லா இருந்த ஒரு குடும்பத்தில் கிட்டத்தட்ட பதினாறு பேர்னு அந்த பதினாறு பேருக்கு நோய் நொடி வந்து படுத்துட்டாங்க.
எல்லாருமே போகிற கண்டு அன்கண்டிஷனல் ஆகிப்போச்சு. அப்படின்னும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த எதிரி யாருன்னு பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி இவங்கள தான் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி சரிப்படுத்தணும், இதை விளக்கணுன்றதில் மட்டும் நம்ம குறிக்கோளாக இருக்கக்கூடாது. அவனை திருப்ப விட்டாக்கா அவன் இவங்களை அழிச்சிடுவான். முதல்ல என்ன பண்ணணும், அவனுக்கு உண்டான அழிவை நம்ம தேடி கொடுக்கணும். அவன் பொருளோ அவன் துணியோ இல்லை அவன் பேர் அம்மா பேர் இருந்தால் போகிறோம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து நீங்கள் எதிரிக்கிட்ட வந்து ஜெயிச்சு வாயிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி பார்த்தாலும் நம்ம சும்மா சிவனே நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருந்தால் கூட அவங்க வேலை பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து எதிரியை வந்து நம்ம விட்டு வைக்கிறது நல்லது கிடையாது. எதிரியை முடக்கி போட்டால் தான் நீங்கள் நல்லா வாழ முடியும் வாழ்க்கையில். எதிரியை அழிச்சிட்டா தான் நம்ம இருக்க முடியும். அதுதான் ப்ராக்டிக்கலாக உண்மையான விஷயம். அதுதான். நீ அவனையும் வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ இருந்தால் காலம் பூரா நீ இங்கே வந்து தான் ப கிடக்கணும். நம்ம கிட்ட வந்து தான் அவன் இதை செய்தான் அதை செய்தான் இப்படி செய்தான் அப்படி செய்தான்னு சொல்லிக்கிட்டு நாள் கடத்திக்கிட்டு தான் போகணும்.
சார், உங்கள் இந்த முப்பது வருஷம் ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் சார். இந்த மாதிரி பிரச்சனைக்காக எங்களுக்கு வந்தாங்க, நான் இதை நாங்கள் தீர்த்து வச்சிட்டோம், அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இப்போ அப்படின்ற மாதிரி.
சார் இப்போ மலேசியாவிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. கூட இருந்தவனே வந்து அவங்களுக்கு செய்து வச்சுட்டான் மலேசியாவில். இங்கே சென்னையிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆச்சு எல்லாமே எல்லாமே தடைப்பட்டு ஓஹோன்னு போனது இன்றைக்கி தடைப்பட்டு நின்று போச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உடனே அவங்க தொழில் இருந்த வண்டி கிண்டிங்க எல்லாம் விற்று நிலமையில வந்தாங்க. இப்போ நான் சரி பண்ணி கொடுத்து திரும்ப அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக போகுது. நம்ம பெங்களூரில் பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்காகவே கூட இருக்கிற அண்ணன் ஒரு அண்ணனுக்கே ஒரு தம்பி செய்து வச்சுட்டான். அந்த குடும்பத்தில் அந்த பொண்ணு ஒரு கல்யாண வயசில் பொண்ணு பைத்தியம் ஆயிடுச்சு. பையன் ட்ரக்ஸ்க்கு அடிமையாகி ரொம்ப குடும்பமே அந்த ரெண்டு பசங்க இல்லைன்னா அந்த குடும்பம் இல்லைன்றதாகி போச்சு. அவங்க ரெண்டு பேருமே சரியில்லாமல் போயிட்டாங்க. அதை சரி பண்ணி கொடுத்து இன்றைக்கி அந்த குடும்பம் பெங்களூரில் நல்லபடியாக இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா நம்ம அவலூர்பேட்டையில் ஒரு சொத்துக்காக ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க, முழுசாக அழிச்சிட்டாங்க. எல்லாம் கஷ்டத்தில் இந்த மற்ற குடும்பங்கள்லாம் வந்து கஷ்ட நிலையில் காப்பாற்றினேன், இந்த குடும்பத்தில் மொத்தம் பேருமே அழிச்சிட்டாங்க. மீதி இருந்தது ஒரு ரெண்டு பேர் தான். அதை சரி பண்ணி கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்பண்ணி கொடுத்து நம்ம போலூரில் இன்றைக்கி நான் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம், தினம் தினம் நடக்கிறது.
சார், அப்போனா இப்போ போலீஸ்காரங்களும் உங்களை வந்து பார்த்துருக்காங்களா
சார் எல்லாருமே மனிதர்கள் தான் சார். காவல்துறையில் அரசியல் எல்லாருமே வருவாங்க, புரியுதுங்களா? அந்த பர்சனல் விஷயங்களை நம்ம வெளியே சொல்ல முடியுங்களா? இந்த துறையில் எல்லா உயர் அதிகாரிலேருந்து எல்லாருமே பார்க்குறோம், போகிறோம், வரோம். எந்த துறையாக இருந்தாலும் நம்ம பார்த்து அதை சரி பண்ணி தான் சார் கொடுக்கணும்.
சார்? இப்போ உங்களை நம்ம நாங்கள் தேடி வரோம் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி விஷயங்கள் எங்கள்கிட்ட இருந்து கேட்பீங்க நீங்கள்?
என்ன பிரச்சனையும் அதுக்கு உண்டானது தான் சார் கேட்போம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை அதை தெரிஞ்சு நீங்கள் என்ன, உங்களுக்கு இப்போ உடல்நிலை சரியில்லையா, இல்லை தொழில் நஷ்டப்படுதா, இல்லை கணவன் மனைவி பிரச்சனையா, இல்லை நீங்கள் பழகிறவங்க விரும்புகிறவங்க விட்டுட்டாங்களா, அந்த மாதிரி என்ன பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கேட்டு செய்யறது.
இப்போ எனக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனைன்னு வந்துடுறேன்னா சார் என்கிட்ட என்ன கேட்பீங்க நீங்கள்?
உங்கள் ஒன்றுமே தேவையில்லை சார். உடல் ரீதியாக பிரச்சனை வர்றவங்களுக்கு எவ்வளோ காலங்கள் இருக்குது, எப்படி இருக்குது, டாக்டர் கிட்ட போனீங்களா, அங்கே போய் குணம் ஆகலையா, எவ்வளோ நாளாக இருக்குதுன்னு பார்த்து அதைப்படி தான் நம்ம செய்யணும்.
ஓகே, உடனே நீங்கள் வந்து ஜின்னுன்ற ஒரு விஷயத்தை எடுத்து
ஆமாம், இது வந்து செய்வனையால் வந்திருந்தால் நம்ம செய்யலாம். இல்லை மருத்துவ ரீதினா மருத்துவர்கிட்ட தான் அனு அனுப்புவேன்.
ஓகே, பார்த்துட்டு இளைய பாரத நேயர்களுக்கு இவரை காண்டாக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்தாலுமே அவர் வந்து நேரடியாக அவர் போய் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைனா ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கோம், ஃபோன் நம்பர்லேயும் அவர் போய் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகள் அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர் தீர்த்து வைப்பார். ஏன்னா முப்பது ஆண்டு காலத்தில் வந்து இவர் நிறைய விஷயங்களை பார்த்துருக்காரு. பர்சனலாக நிறைய விஷயங்களும் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதையுமே நீங்கள் ஷேர் பண்ணி உங்களோட விஷயங்களை தீர்த்துக்கலாம். ஸோ ஜின்ன்ற விஷயத்தை அற்புதமாக விளக்கம் கொடுத்த பார்த்திபன் அவர்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.